Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடிக்கும் தருணத்தில் உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று நினைத்தவர் உனக்கு நிச்சயம் அழைப்பு விடுக்க போகின்றார் தங்கமே. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளும் எனக்கு நன்றாகவே புரிகின்றது. ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் இப்பொழுது தற்காலிகமாக பிரிந்து உள்ளீர்கள். உன்னுடைய வலிகள் அனைத்தும் குறைய போகின்றது செல்லமே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் மறைய போகின்றது. உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று சொல்லும் உன்னுடைய உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசப் போகின்றார். உன்னை பார்க்கவும் போகின்றார். வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். தேடலை குறைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நிம்மதியாக இருக்க முடியும். எதிர்பார்ப்பை தொலைத்துவிட வேண்டும். அப்போதுதான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதிகமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் மற்றவர்களால் நீ தேடப்படுவாய். உன்னுடைய எதிர்பார்ப்புதான் உன்னை இந்த அளவிற்கு கஷ்டப்படுத்துகின்றது தங்கமே. உனக்கு உன் துணை மீது அதீத அன்பினாலும் அதீத உரிமையினாலும் நீ அவர்களிடமிருந்து சற்று அதிகமாகவே எதிர்பார்க்கின்றாய். அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையால் உங்களுக்குள் சண்டை, மன வருத்தம் ஏற்படுகின்றது. அப்படி மன வருத்தம் ஏற்பட்டதினால் இப்பொழுது நீங்கள் பிரிந்து இருக்கிறீர்கள். கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய மனதில் உள்ளதை உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. இப்பொழுது நீ பிரிந்து இருப்பதை நினைத்து வருத்தப்படாதே. திடீர் திருப்பமாக எதிர்பாராத விதமாக உன் மனம் விரும்பிய உன் துணையிடமிருந்து அழைப்பு வரும். அப்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசு. நீ மனம் விட்டு பேசினாலே போதும். வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கை மிகவும் சுமூகமாக இருக்கும். உன்னவரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வரும். நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.